உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது அப்படின்னு தேவன் சொல்றாங்க. உங்களுக்குன்னு உங்களை சுத்தி ஒரு மதில் சுவர் தேவன் எழுப்பி வச்சிருக்காரு. உங்க வீட்டுல, நீங்க வாழ்ற வீட்டுல காம்பவுண்ட் வால் இருக்கோ இல்லையோ, சுவர் இருக்குதோ இல்லையோ, உங்களை சுற்றி, உங்க குடும்பத்தை சுற்றி, உங்க வேலையை சுற்றி, உங்க வியாபாரத்தை சுற்றி மதில் சுவர் இருக்குது. ஓகேங்களாங்க? நம்ம ஒவ்வொருத்தருக்கையும் பாதுகாப்பு பாதுகாப்புக்காக தேவன் ஒரு மதில் சுவரை எழுப்பி வச்சிருக்காரு. அந்த மதில் சுவரும் தேவனுடைய கண்ணு முன்னாடி இருக்குது. ஓகேங்களாங்க? தேவனுடைய கண் பார்வையில நம்மளுடைய பாதுகாப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம தேவன் வந்து உள்ளங்கையில நம்மளை வரைஞ்சு வச்சிருக்காருங்க. சிறந்த ஓவியர் அவர். எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, ஆனா நம்மளை தேவன் என்ன பண்றாரு, உள்ளங்கைகளில், உங்களை உள்ளங்கைகளில் வரைஞ்சு வச்சிருக்காரு. ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. என் பிள்ளைய நான் பாதுகாக்கணும், நான் ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அலாரம்லாம் அடி வச்சுப்போம்ல, யோ இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும் அப்பனா அலாரம் செட் பண்ணுவோம். ஆனா தேவன் என்ன பண்றாருன்னா உள்ளங்கையில அவர் வரைஞ்சு வச்சிருக்காரு. போட்டோ எடுத்து வச்சுக்கல, வரைஞ்சு வச்சிருக்காரு. நாம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் நம்மளை தான் வரைஞ்சி வச்சிருக்காரு. எவ்வளவு அன்பு பாத்தீங்களா? நம்மளுடைய பாதுகாப்பு தேவனுடைய கண்ணு முன்னாடி தான் இருக்கு. நம்ம பிளாட்ஃபார்ம்ல இருந்தாலோ, ரொம்ப ஏழையா இருந்தாலோ, நமக்கு ஒரு சுற்றி நம்மளை பாதுகாக்க மதில் சுவர் இருக்கு. நம்ம பிள்ளைங்களை சுற்றி மதில் சுவர் இருக்கு. யாரும் அந்த மதில் சுவரை உடைச்சி உங்களுடைய உங்களுக்கு தீமை விளைவிக்க முடியாது. ஓகேங்களா? எப்பவுமே நம்ம கண் முன்னாடி என்னங்க வைப்போம்? செல்போன் வைப்போம். கட்டில் அடியில செல்போன் வச்சுப்போம், இல்லைன்னா தலைக்கு மேல வச்சுப்போம். இல்ல கண்ணு முன்னாடி நம்ம மனிதர்களே செல்போன் வச்சுக்கிறோம். ஆனா தேவன் வந்து கண்ணு முன்னாடி நம்மளுடைய மதில் சுவரை வச்சுக்கிறாரு. எவ்வளவு நல்ல தேவன், பாதுகாக்கணும் என் பிள்ளைங்களை அப்படின்னு வச்சுக்கிறாரு. சூப்பரான தேவன். உங்களுக்கு அவர் வந்து பாதுகாப்பு அதிகமாக கொடுக்கிறார். பயப்படாதீங்க. உங்க வேலைக்கு பாதுகாப்பு, உங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு, எதற்குமே பயப்படாதீங்க. தைரியமா நீங்க தூங்கலாம், தைரியமா நீங்க இந்த நம்மளுடைய பூமியில வாழலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அவர் உங்களை பாதுகாக்கிறாரு. எலிசா தீர்க்கதரிசி கிட்ட வேலை செய்த ஒரு வேலைக்காரனுக்கு பயங்கர பயம் வந்துருச்சு. அதிகாலையில எழுந்துக்கிறான். பார்த்தனா அந்த சிட்டி ஃபுல்லாவே வளர்ச்சி, பக்கத்து நாட்டுக்காரங்க எதிரி படை வந்து சுற்றி வளைஞ்சிக்கிச்சு.
இந்த தீர்க்கதரிசியை புடிச்சிட்டு போறதுக்காக தான் அந்த படை வந்து வளைச்சிக்கிச்சு. அந்த பட்டணத்தை சுற்றி வளைஞ்சி சுத்தி நிக்குது. வேலைக்காரனுக்கு கஷ்டமா போச்சு. இவ்வளவு மோசமான இடத்துல நம்ம வேலை பார்க்குறோமா ஐயோன்னு கவலைப்படுறான். தீர்க்கதரிசி எழுப்பி விட்டு சொல்றான், இத மாதிரி பக்கத்து நாட்டு இந்த எதிரி இந்த நாட்டு வந்து நம்மளை வளைச்சிருக்கு, சுத்தி வளைச்சிருக்கு, என்ன பண்றது? உடனே எலிசா தீர்க்கதரிசின்னா கதறி அழுதாராங்க. நீங்க ரெண்டு ராஜாக்கள்ல ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பாருங்களேன். அதற்கு அவன், பயப்படாதே, அவரோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அவங்க அந்த ராஜா கிட்ட இருக்கிற படையை விட நம்ம கிட்ட இருக்கிற படை ரொம்ப அதிகம், ஏன் பயப்படுற அப்படின்னு அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணல, தேவனை நோக்கி கூப்பிடல. இவன் என்ன ப்ரேயர் ஆ ப்ரேயர் பண்ணான் எலிசா தீர்க்கதரிசி. என்ன ப்ரேயர் பண்ணானா, வேலைக்காரனுக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்க பண்ணும் அப்படின்னு ஒரு ப்ரேயர் பண்ணான் பாருங்க. அப்போ அந்த வேலைக்காரன் பாக்குறான், மலை ஃபுல்லா, ஒரு பெரிய மலை ஃபுல்லா அக்கினி மயமான தீ கலர்ல, ஃபயர் கலர்ல நிறைய குதிரைகளும் ரதங்களும் வந்து இறங்கியிருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. உடனே வேலைக்காரனுக்கு பயங்கர தைரியம் வந்துருச்சு. ஓ, நம்ம கரெக்டான இடத்துல தான் வேலை பார்க்குறோம், நம்மளுக்கு பாதுகாப்பு அதிகம், ஒன்றும் செய்ய முடியாது எலிசா தீர்க்கதரிசிய, நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வேலைக்காரனுக்கு அப்படியே தைரியம் வந்துருச்சு. நம்மளை சுத்தியும் எலிசா தீர்க்கதரிசிக்கு மட்டும் தான் இந்த பாதுகாப்பா, நமக்கு இல்லையா? நம்மளை சுற்றி எவ்வளவு ரத ரதங்களும் குதிரைகளும் இருக்கு. அதாவது ஆவிக்குரிய கண்கள் வந்து நீங்க தேவன்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்காக திறந்து கொடுப்பார், நம்மளும் பார்க்க முடியும். அதனால பயப்படாதீங்க. உங்க வீட்டை சுற்றி, உங்க குடும்பத்தை சுற்றி, உங்க வேலையை சுற்றி எக்கச்சக்கமா அவர் வந்து பாதுகாப்பு போட்டிருக்காரு, மதில் சுவர் எழுப்பியிருக்காரு, அதுவும் அவர் கண்ணு முன்னாடியே வச்சுக்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்காரு. நீங்க எந்த ஒரு ஆடா இருந்தாலும் ஒரு அழகான பொண்ணு, ஒரு அழகான ஆளு, அவங்களுடைய போட்டோ தான் வைப்பாங்க. நம்ம எந்த அலங்கோலத்துல இருந்தா கூட நம்ம போட்டோ, நம்மளுடைய ஓவியத்தை தான் அவருடைய உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்காரு. எப்பேற்பட்ட அன்புள்ள தேவன், அது பரலோகத்தின் தேவன். நல்லா டைட்டா புடிச்சுக்கோங்க, விட்டுடாதீங்க அவரை. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்கள உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கீங்க. நாங்க எப்படி இருந்தாலும் எங்களை உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கீங்க பா. எங்க மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்கப்பா. உங்களை நாங்க டைட்டா புடிச்சுக்கிறோம், நாங்க உங்களை பற்றி கொள்றோம்ப்பா, விடமாட்டோம்ப்பா.
பா, ஒவ்வொருத்தரையும் சுற்றி மதில் சுவர் எழுப்பப்பட்டு இருக்குது, அதற்காக நன்றி. காம்பவுண்ட் வால் போட்டு வச்சிருக்கீங்க, வேலி அடைத்து பாதுகாத்திருக்கீங்க, நன்றி அப்பா. அந்த வேலி, அந்த மதில் சுவர் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. யாருமே எதுவுமே செய்ய முடியாது உங்க பிள்ளைங்களுக்கு. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாகப்பா. பா, ஜீவ புஸ்தகத்துல மனிதனா பிறந்தா அவங்க பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல நீங்களே புடிச்சு தள்ளிடுவீங்கப்பா. பா வேண்டாம்ப்பா, இந்த பூமியிலே எங்களை கழுவுங்க, ரத்தத்தால் எங்களுடைய பாவங்களை கழுவுங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு உங்களை வணங்கி, இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க வருவீங்க, வந்து எங்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம், பறந்து வருவோம். அப்பா, அந்த அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. நன்றி ராஜா. அப்பா சூத்திரம் அப்பா. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமிய எத்தனையோ பேர் ஆட்சி செய்திருக்காங்கப்பா. ஆனா இந்த பூமிக்கு ஓனர் நீங்க தான். நீங்க நீங்க ஆட்சி செய்ய வர போறீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்ய போறீங்க. இது உங்க பூமி. சீக்கிரமா வந்து அரசாட்சி செய்யுங்கப்பா. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முடிஞ்சவங்க கிளம்பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.